இந்த தம்பி பாருங்கள், கௌரிஅரசன்BE முடிச்சிருக்காங்க. இவங்க வந்து ஜஸ்ட் டயல் கம்பெனி இன் சென்னையில் 53,000 ரூபாய். இவங்களுக்கு வந்து வேலூர் பண்ணையம்மன் தான் குலதெய்வம். அப்பா முத்துசாமி டி, அதாவது தமிழ்நாடு எலக்ட்ரிஷியன் போர்டில் வந்து ரிட்டையர்டு ஃபோர்மேன். அம்மா சரஸ்வதி house wife. Prashanth BE married brother. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களோட ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா 2 ஃப்ளோர் ஓன் ஹவுஸ் இருக்குங்க. 3 ஏக்கரா லேண்ட் இருக்குது. பாருங்கள் தம்பி பாருங்கள். ஜாதக அமைப்பு பார்க்கலாம். இது ராகு கேது ஜாதகங்க, விரிவாக பார்க்கலாம். கௌரி அரசன் பூரம் 4வது பாதம், மேசராசி, லக்னம் சிம்மம், சிம்ம ராசி மேச லக்னம். தேதி பாருங்கள், 13/4/1995, 7:05 AM, Panguni 30, நாமக்கல்லில் பிறந்திருக்காரு. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற லைவோ வீடியோவோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.